அதிகாரம் இல் வாழ்க்கை. குறள் 41. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த குறள். அப்போ இதில் குறளில் என்ன சொல்ல வரார் அப்படின்னாக்கா, இல்வாழ்வான் அல்லது இல்லறத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவன் மூன்று பேருக்கு நல்ல விதமான கடமைகளை செய்வதற்கு உரியவனாக இருக்கின்றான். அவர்களுக்கு துணை நின்று உரியவனாக இருக்கின்றான். மூன்று பேரில் யார் அப்படின்னா, முதல்ல தன்னை இந்த உலகிற்கு ஈன்றெடுத்த தாய் தந்தைகள். அப்போ அந்த தாய் தந்தைகளுக்கு என்ன கடமை அவன் செய்ய, நில்லாடன் என்ன கடமையை செல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்ன துணை நிற்கணும் அப்படின்னாக்கா, அவர்களுடைய முடியாத காலத்தில் கடைசி காலம் வரை அவர்களுக்கு துணையாக நின்று பணிவிடை செய்வதே, அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதே மிகச்சிறந்த கடமை. இது நல்லாற்றின் நின்ற துணை. இயல்புடைய மூவர், இந்த மூவரில் இது ஒருத்தர். அடுத்தது மனைவி. இன்னொரு வீட்டை விட்டு தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய மனைவிக்கு ஆற்றக்கூடிய கடமைகள். இதில் மனிதனுக்கு தேவையான மூன்று தேவைகள்னு சொல்லுவாங்க. மூன்று தேவைகள் அவசிய தேவைகள்னு சொல்லுவாங்க. அதாவது உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். உணவுங்கிறது ஒரு தேவை, உணவு நீர் ஒரு தேவை, ஆடை, இருப்பிடம், அதாவது உடை, இருப்பிடம் அப்படிங்கிறது ரெண்டும் சேர்ந்து ஒரு தேவை தான். அதாவது தட்பவெட்ப சூழ்நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக உடையையும் இருப்பிடத்தையும் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ மூன்றாவது தேவை அப்படிங்கிறது என்னன்னாக்கா, உடலினுடைய வித்து, உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஒரு இது. அதாவது நம்ம யூரின் மோஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே வித்து சக்தி அப்படிங்கிறது ஒன்றும் வெளியேற்றுக்கிறது. அதுக்கு ஆண் பெண் நட்பு, திருமணமான ஆண் பெண் நட்பு, அதாவது கணவன் மனைவி உறவே அந்த மூன்றாவது தேவை. அந்த மூன்று தேவைகளையும் தவறாமல் மனைவிக்கு ஆற்ற வேண்டிய கடமை கணவனுக்கு இல்வாழ்க்கை நடத்துபவனுக்கு உண்டு. இன்னொருத்தர் யார் அப்படின்னாக்கா, தன்னால் பெற்றெடுக்கப்பட்ட குழந்தைகள். அந்த குழந்தைகள் குழந்தைகளுக்கு நம்ம என்ன இப்போ இந்த காலத்தில் சொத்து சேர்த்து வச்சா சேது அப்படின்னு போயிட்டுருக்குறாங்க. உண்மையிலேயே அது ஒரு தவறான சிந்தனைன்னு தான் சொல்லணும். கல்வி, ஒழுக்கம், இந்த ரெண்டு விஷயந்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கல்வியை கொடுத்துட்றாங்க, பணத்தை செலவு பண்ணி இல்லை ஏதோ ஒன்று பண்ணி கல்வியை கொடுத்துட்றாங்க. ஒழுக்கங்கிறது ரொம்ப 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 கொடுக்கறதுக்கே வாய்ப்பே இல்லாமல் இருக்குது.
பொதுவாகவே சொல்ல போனாக்கா இங்கே வந்து ஒழுக்க பழக்க கல்விங்கிறதே வந்து விடுபட்டிருக்கு. இயற்கை தத்துவ கல்வின்னு இன்னொன்று இருக்குது. நம்ம வந்து இறைவனை பற்றியும் இயற்கை பற்றியும் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய இந்த ரெண்டு அறிவுமே இங்கே விடுபட்டிருக்கு. எழுத்துக்கல்வி, தொழில் கல்வி, இந்த ரெண்டை மட்டும்தான் எல்லாருமே கொடுக்குறோம். அதையும் வந்து ஸ்கூலு, பெரிய ஸ்கூலு, சின்ன ஸ்கூல் அப்படின்னு எப்படி எப்படி நம்ம போய் கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக அது கிடையாது. ஒழுக்கமாக இருந்தானாக்கா அவன் வந்து எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் ஜெயிக்க முடியும். இப்போ அந்த ஒரு கடமையை கொடுக்கக்கூடியவன் தான் இல்வாழ்வான் என்று திருவள்ளுவர்கள் சிறப்பாக கூறியுள்ளார்கள். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை. அனைவரும் இந்த மூவருக்கும் தவறாமல் கடமையாற்றி வாழ்வில் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.